வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் குண்டடம், குண்டடம் பகுதியில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற ஃபோர்வே ட்ராக்குங்க, பைபாஸ் ரோடுங்க. இதில் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வரணுங்க. இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ருத்ராவதி பிரிவுன்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. மொத்தம் இருபத்தி எட்டு கிலோமீட்டர். பாருங்கள், மைல்கல்லே போட்டிருக்குது, பல்லடம் இருபத்தி எட்டு கிலோமீட்டர். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பஸ் ஸ்டாப்புங்க. இதுதாங்க பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேயே லே அவுட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது ஸ்கூலுங்க. பஸ் ஸ்டாப்லேயே வந்து ஸ்கூலு, ரேஷன் கடை, கோயில், பஸ் ஸ்டாப்பு, நம்ம லே அவுட்டு இதெல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. அமைஞ்சது தான் நம்ம பார்க்கக்கூடிய லே அவுட்டுங்க. பஸ் ஸ்டாப்லேயும் லே அவுட் இருக்கிறதுனால சீக்கிரமாக மூவ் ஆகுங்க. பாருங்கள், ஸ்கூலு, பஞ்சாயத்து போர்டு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் இருபத்தி எட்டு கிலோமீட்டருங்க. குண்டடம் ஒரு கிலோமீட்டருங்க. குண்டடத்துலேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம பார்க்கக்கூடிய லே அவுட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் லே அவுட்டுங்க. தார் ரோட்டில் போயிட்டுருக்குறோம். இந்த லே அவுட்டு பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சுற்றி லே அவுட்டை காமிச்சிட்டு இருக்கிறேன். ரெண்டு பக்கம் தார் ரோடுங்க. எல் ஷேப்பில் தார் ரோடுங்க. பாருங்கள், இதுதாங்க லே அவுட்டு. மொத்தம் நானூற்றி ஐம்பது சைட்டுங்க. பாருங்கள், இபி வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது, வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, போர் போட்டிருக்கிறாங்க, வாட்டருக்காக போர் போட்டிருக்காங்க. சைட்டில் பாருங்கள், ஒரு வீடாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. மொத்தம் நானூற்றி ஐம்பது சைட்டுங்க. இதில் நூற்றி ஐம்பது சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. குண்டடம் ஒரு கிலோமீட்டர், பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. கிழக்கு வடக்கு தெற்கு மேற்கு கார்னர் சைட்டு அனைத்தும் இருக்குதுங்க. மொத்தம் நூற்றி ஐம்பது சைட் இதுக்குள்ளே இருக்குதுங்க. இந்த லே அவுட்டோட ஓனர் மொத்தம் நூற்றம்பது சைட்டுக்கு மொத்தம் அப்படியே கிரையம் கிரையம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்படியே நீங்கள் கிரையம் பண்ணி ஒவ்வொரு சைட்டாக கூட விற்றுக்கலாம். இப்போ அவங்க ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்ருக்குறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. மொத்தமாக கொடுக்கறதுனால குறைச்சி கொடுக்கலாங்க, ரேட்டு குறைச்சி கொடுக்குறாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு அனைத்து வசதிகளோட டிடிசிபி அப்ரூவோட அப்ரூவ்டோட இந்த சைட் இருக்குதுங்க. மொத்தமாக வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னா கூட மார்க்கெட்டிங் எடுத்து நீங்கள் பண்ணலாம். அதாவது அட்வான்ஸ் ஒரு பேமெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் மார்க்கெட்டிங் எடுத்து பண்ணலாங்க. சென்ட் ரேட் ரொம்ப கம்மிங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான். டிடிசிபி அப்ரூவ்டு, பஸ் ஸ்டாப்பு எல்லாமே வசதி இருக்குதுங்க. மொத்தமாக நூற்றி ஐம்பது சைட்டு எடுத்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். இல்லை எனக்கு ஒரு சைட்டு மட்டும் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பையருக்கு ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. அனைத்தும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். யாராவது மார்க்கெட்டிங் எடுத்துங்கன்னா எடுத்தீங்கன்னா எங்கள் கம்பெனி ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. நன்றி, வணக்கம்.